Hi friends, welcome to my channel. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் லாங் வீடியோ அப்லோட் பண்ணி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் கோவில் கொடை திருவிழா நடந்துச்சு. அந்த வீடியோவை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து கோவிலேருந்து பால் குடம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. எங்கள் தெருக்கு வந்தோன்னே நான் காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தெருவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே ஃபேமிலியோடு நின்று பால் குடம் வரவங்கள பார்த்துட்ருக்காங்க பாருங்கள். நம்ம சேனலில் ரொம்ப நாள் ஆச்சுங்க வீடியோ போட்டு, அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி வீடியோ வேணும்னு கூட கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ காவடி பால் குடம் எல்லாமே வந்துட்டுருக்கு. எங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க சொந்தக்காரங்க பால் குடம் எடுத்துகிட்டு வரும்போது துணிமணிலாம் கட்டி விடுவாங்க. இப்போ எங்களுக்கு சொந்தக்காரவங்க பசங்க வந்து பால் குடம் எடுத்ததுனால நாங்கள் வந்து துணிமணிலாம் கட்டி விட்டோம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி துணிமணிகள்லாம் கட்டுவீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆகிட்டா நான் வீடியோ போட்டு பேசவே வர மாட்டேக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வீடியோவில் பேசியிருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆகிட்டு அப்படிங்கிறனால பேசவே வர மாட்டேக்கு. இது கோவில் கொடை அன்னைக்கு காலையில் தான் நான் வந்து ஊர்லேருந்து வந்ததுனால அதிகமான வீடியோவும் எடுக்கவே இல்லை, கம்மியாக தான் வீடியோவும் எடுத்திருக்கேன். நிறைய பேர் வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னதுனால நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பேசி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பால் குடமும் வேலும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு நான் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். எனக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டுருக்கோம். அம்மா வந்து புடவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சாமிக்கு புடவை பழம் எல்லாமே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பால் குடம் வந்து கோவில் பக்கம் வந்திருக்கு. இவங்க வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றி வர்றதுக்குள்ளே நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவோம். நிறைய பேர் அப்படி தான் செய்வாங்க. திருவிழா அன்னைக்கு காலையில் தான் போய் எல்லாமே வாங்குவாங்க. அதே மாதிரி நாங்களும் போயிட்டுருக்கோம். இப்போ நானும் எங்கள் அம்மாவும் கடைக்கு போயிட்டுருக்கோம். பாருங்கள், பின்னாடி பால் குடம் வந்துட்டுருக்கு. புடவையெல்லாம் எடுக்காதவங்க அன்னைக்கு காலையில் தான் போய் எடுப்பாங்க. இப்போ கடைக்கு போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இப்போ கடைக்கு வந்தாச்சு புடவை எடுக்கிறதுக்காக. இப்போ அம்மனுக்கு புடவை வந்து செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். போன வருஷம் பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் செலக்ட் பண்ணதுனால இந்த வாட்டி வேறு ஏதாவது செலக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம்.
இந்த வயலட் கலர் தான் அம்மாவுக்கு பிடிச்சிருந்துச்சா, அதனால் இந்த வயலட் கலரே எடுத்தாச்சு. இந்த மேலே இருக்கு பாருங்கள் அந்த கலரு. அதுக்கப்புறம் பழங்கள்லாம் வாங்கிட்டு, வெத்தலைப்பாக்கு பழம் மட்டும் வாங்கலை, அது வாங்கிட்டுருக்கோம். வெத்தலைப்பாக்கு, சூடம், சாமிக்கு தேவையான எல்லாமே வாங்கிட்டுருக்கோம். எங்கள் ஊர் பஜார் இதுதான் பாருங்கள். இந்த கட்டப்பை தூக்கவே முடியல, ஃபுல்லாகவே பழங்கள் தான் இருக்குது. இப்போ எல்லா ஜாமானுமே வாங்கியாச்சு, வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் எங்கள் அம்மாவும் கதை பேசிக்கிட்டே வந்துட்டுருக்கோம். எப்போவுமே இப்படி தான் கதை பேசிக்கிட்டே எங்கேயாவது போனால் கதை பேசிக்கிட்டே வருவோம். நான் மட்டும் இல்லை, எல்லா பெண்களுமே தன்னுடைய அம்மா கூட இப்படி கதை பேசிக்கிட்டே வர்றது ரொம்பவே பிடிக்கும். இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து சாமிக்கும் இப்போ பார்த்திங்கன்னா கோவிலுக்கு கொண்டு போகிறதுக்காக தட்டு வரிசை எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பால் குடம் வந்ததும் அப்படியே பால் குடத்தோட ஜாயின் பண்ணி கோயிலுக்கு போயிடுவோம். எல்லாருமே அப்படி தான் அவங்கவுங்க வீட்டு வாசலுக்கு பக்கத்தில் பால் குடம் வரும்போது அப்படியே தட்டு வரிசை வச்சுருக்கிறவங்க அப்படியே ஜாயின் பண்ணிப்பாங்க. நானும் என் தங்கச்சியும் ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாருமே எடுத்துகிட்டு இருந்தோம். பால் குடம் வர வரைக்குமே தட்டு வந்து கையை விட்டு இறக்கக்கூடாதுன்ட்டு அப்படியே வச்சுக்கிட்டே இருப்போம். இப்போ பால் குடம் பக்கத்தில் வந்துருச்சு, வாங்க போய் பார்க்கலாம். பாருங்கள், பால் குடம் தெருவில் பக்கத்தில் வந்துட்டாங்க. இவங்களோட அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம். நிறைய பேர் லேடிஸ்லாம் தட்டு வரிசை கொண்டு வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இந்த தெரு எண்டு லாஸ்ட்டில் தான் கோவில் இருக்குது. இப்போ வாங்க நம்மளும் அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே போக ஆரம்பிக்கலாம். ஏன்னா ரொம்ப முன்னாடி போயிட்டோன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகவே போகலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பாருங்கள், இந்த தெரு ஃபுல்லாகவே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு நிற்கவே முடியாதுங்க. கோவிலுக்குள்ளவே போக முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா நான் கையில் வச்சுருக்கிற இந்த தட்டு ரொம்ப கனமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்குள்ளே வந்துட்டோம் நாங்கள். நிறைய பேருக்கு சாமி அருள் வந்துருச்சு. அதனால் ரொம்பவே தள்ளிகிட்டே இருந்தாங்க, வீடியோவே எடுக்கவும் முடியலை. இப்போ கோவிலை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டேன். பாருங்கள், கோவிலில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
நான் வச்சுருக்க தட்டை என்னால் பிடிக்க முடியலைங்க, அந்த அளவுக்கு ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. இந்த தட்டையும் விட்டுறக்கூடாது, வீடியோவும் எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நல்லபடியாக சாமிக்கிட்ட என்னுடைய தட்டை கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மதியம் வந்து சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் எல்லார் வீட்டு வாசல்லையும் பொங்கல் வைப்பாங்க. அதே மாதிரி பொங்கல் வச்சிட்ருக்கோம். சில பேர் கோவிலில் கூட பொங்கல் வைப்பாங்க. ஆனால் எல்லாருமே நிறைய பேர் வீட்டு வாசலில் தான் பொங்கல் வைப்பாங்க. ஒரு சில பேர் கோவிலில் வைப்பாங்க. இப்போ நைட்டு வந்து பூஜை பார்க்கலாம். இப்போ நைட்டு பூஜை வந்து பார்த்திங்கன்னா பூச்சட்டிலாம் எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு வீடியோலாம் நான் அதிகமாகவே எடுக்கலை. ஏன்னா அன்றைக்கி தான் ஊர்லேருந்து வந்ததுனால ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.